Aakash National Talent Hunt Examination ANTHE 2025க்கான எக்ஸாம்க்கான launch பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து 16th year நம்ம லான்ச் பண்ணுறோம். 15 இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணி முடிச்சு இது 16வது வருஷம் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ஆந்தே எக்ஸாமினேஷன். இந்த வருஷம் ஆந்தே மட்டும் இல்லாமல் ஏஎஸ்னு ஒரு எக்ஸாம் லான்ச் பண்ணுறோம். ரெண்டு சேர்ந்து லான்ச் பண்ணுறோம். இந்த ஆந்தேயில் வந்து ஃபிஃப்த்துலேருந்து ஆந்தே மற்றும் ஏஎஸில் ஃபிஃப்த்துலேருந்து 12th வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இவங்களுக்கு 250 crores scholarship, 100% scholarship மட்டும் இல்லாமல் 2.5 crores cash அவார்ட்ஸும் நம்ம இந்த வருஷம் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஏஸ் என்ற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்லேயே JEE advanced crack பண்ணணும்னு எய்ம் பண்ணுற குழந்தைங்களுக்காக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த இன்விக்டஸ் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும்னா அவங்க வந்து இந்த ஏஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம். 31 ஆகஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம் அந்த எக்ஸாமினேஷனை. ஆந்தேன்றது பார்த்தீங்கன்னா 4th அக்டோபர்லேருந்து 12th October conduct பண்ணுறோம். இந்த ஆந்தே எக்ஸாமினேஷனை வந்து ஆன்லைனில் எழுத முடியும், ஆஃப்லைனில் எழுத முடியும். ஆஃப்லைன் எழுதணும்னா சண்டேஸ் மட்டும்தான் வரணும். 5th and 12th மட்டும் அப்ரோச் பண்ணணும். இதுக்கு ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயே ரெஜிஸ்டர் பண்ண முடியும். டைமிங்ஸ் மற்ற எல்லா விவரமும் ஆன்லைனில் இருக்குது. கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். கரண்ட்டாக இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா 150 ருபீஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ண முடியும் டில் 31 ஆகஸ்ட் வரைக்கும். இந்த ஆந்தியோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் நீட்டில் டாப் 100 ஸ்டூடெண்ட்ஸில் 22 பேர் இந்த ஆந்தி மூலிமா ஜாயின் பண்ணி தேர்ச்சி பெற்றவங்க தான். அதே மாதிரி ஜேஇயில் 100 பேரில் 10 ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆந்தி மூலிமா குவாலிஃபை ஆகி ஜாயின் பண்ணி படித்து டாப்பில் வந்தவங்க தான். நேஷ்னல் லெவலில் நான் சொல்லிட்டு இருக்குது. ஸோ எல்லா திருச்சி மாநகராட்சியில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த எல்லா மாணவர்களும் இதை ஜாயின் பண்ணி இந்த எக்ஸாமினேஷன் கலந்துக்கிட்டு ஸ்காலர்ஷிப் வின் பண்ணுன்றது எங்களோட நோக்கம். லாஸ்ட் இயர் மட்டும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் குழந்தைங்களுக்கு மேலே எக்ஸாம் எழுதிருக்காங்க. மொத்தம் 66 லட்சம் குழந்தைங்களுக்கு மேலே பரீட்சை ஆந்தி எக்ஸாம் எழுதிருக்காங்க இந்த லாஸ்ட் 15 இயர்ஸில். Thank you.
சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கோர்சஸ்க்கு நம்ம கோச் பண்ணுறது இல்லை சார்.
இது வரைக்கும் கோச் பண்ணல.
நீட் அண்ட் JEE மட்டும் தான் கோச் பண்ணுறோம். Basically science and mathematics based course.
ஏன்னா இப்போ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு not only in Trichy, overall in Tamil Nadu வந்துட்டு ரொம்ப இது கம்மியாக தான் இருக்குது ட்ரைனிங் சென்டர்ஸ்.
கண்டிப்பாக.
அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆன்லைன் கோர்சஸ் பண்ணுறாங்க. பட் ஆன்லைன் கோர்சஸ் பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு என்கேஜ் இல்லை.
கண்டிப்பாக.
ஸோ ஃபியூச்சர் பிளான் ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பாக நாங்கள் we will check with our management.
Yes
நாங்கள் கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு செய்ய சொல்லுவோம்.
எஸ்.